ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வீடியோவில் வந்து கண்டினியூஷன் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து நேற்று வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பயணம் வந்து மதுரை அழகர் நோ கோயில் நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்றதோட வந்து முடிச்சிருந்தோம். மதுரை அழகர் கோவிலுக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்திருந்தோம். அதாவது மேலே பழமுதிர்ச்சோலையை வந்து போய் பழமுதிர்ச்சோலையில் சிறப்பான தரிசனம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் ராக்காயி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு சிறப்பான தரிசனமை முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் ராக்காயி அம்மன் கோயிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய குரங்குகளுக்கெல்லாம் வந்து நிறைய இது பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பயணம் வந்து எங்கே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ராக்காயி அம்மன் அந்த அழகர் கோவில், மதுரை அழகர் கோவிலுக்கு தான் வந்து நம்மளுடைய பயணம் வந்தது. மதுரை அழகர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டங்கள் வந்து அதிகமாக இல்லை. பத்து ரூபாய் டிக்கெட்டில் தான் வந்து மக்கள் அதிகமாக வந்து விருப்பப்பட்டு போனாங்க. அது என்ன ரீசன் தெரியல. எங்கே வந்து காசு கொடுத்து போகிறோமோ அங்கே மக்கள் அதிகமாக போகிறாங்க. ஃப்ரீ தரிசனத்தில் வந்து அதிகமாக கூட்டம் இல்லை. நம்ம வந்து ஃப்ரீ தரிசனத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே கூட்டமே இல்லை. டக்கு டக்கு டக்குன்னு உள்ளே போயிட்டோம். ஆனால் பத்து ரூபா டிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் அப்போ தான் உள்ளே போனாங்க, நம்மளும் வந்து ஃப்ரீ தரிசனத்தில் உள்ளே போனோம். ரெண்டு பேரும் ஒரே டைமில் போய் உள்ளே ரீச் ஆனோம். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா காலை நேரத்தில் அது ஒரு இது ஃப்ரீயாகவே வந்து நம்ம உள்ளே போய் டக்குன்னு போனதையும் வந்து சாமி கும்பிட்டோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோவிலில். நீங்கள் வந்து அழகர் கோவில், பழமுதிர்ச்சோலை, ராக்காயம்மன் இங்கெல்லாம் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா, அது கார்த்திகை மாத டைமில் போகணும்னு நினச்சிங்கன்னா கூட்டம் வந்து ஏகப்பட்ட கூட்டம் வந்து அங்கே வரும். போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதிகாலையிலேயே வந்து போனீங்க அப்படின்னா கூட்டம் வந்து அங்கே சுத்தமாக இருக்காது. போனதையும் வந்து சிறப்பான தரிசனம் முடிச்சுட்டு நீங்கள் வந்துடலாம். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோவில் தான் வந்து போயிட்டு இருந்தோம். அழகர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான இது, அழகர் கோவிலுங்கிறது பெருமாள் தான் வந்து அழகர் கோவில். அங்கே வந்து கள்ளழகரும், அதாவது பதினெட்டாம் படி கருப்பனார், இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவில் வந்து என்ன ஷோ ஆகிட்டு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை முருகன் தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். முருகன் பழமுதிர்ச்சோலை முருகன் தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கீழே இறங்கி தான் வந்து ராக்காயை கும்பிட, அதாவது அலம் கள்ளழகரை வந்து பார்க்க போகிறோம். கள்ளழகர் வந்து மதுரையிலேயே வந்து ஃபேமஸ் அப்படின்னா கள்ளழகர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிக பெரிய ஒரு சுவாமி இது அப்படின்னா கள்ளழகர் தான். கள்ளழகர் சுவாமியெல்லாம் சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மனை நோக்கி போனோம். அந்த மதுரை மீனாட்சி அம்மன் நோக்கி போன வீடியோஸ் எல்லாமே வந்து அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ வந்து அழகர் கோவிலில் வந்து இருக்கோம். கள்ளழகர் கோவில் சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா மலை தான். மலைக்கு நடுவில் வந்து கள்ளழகர் இருக்கார். அங்கே தேர் வந்து கள்ளழகருக்கான தேர் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பதினெட்டாம் படி கருப்பசாமி அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இருக்குது. இப்போ எல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. அங்கே வந்து குரங்குகள் வந்து நிறைய சேட்டை பண்ணிகிட்டு இருந்தது. போகிற இடமெல்லாம் வந்து குரங்காக இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு அந்த கோபுரம் பார்த்திங்க அப்படின்னா ராஜ கோபுரம். இந்த கோபுரத்துக்கு முன்னாடி தான் பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே வந்து பதினெட்டாம் படி கருப்புங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ் மதுரையில். அதுதான் வந்து நம்ம மதுரை கள்ளழகர் கோவிலில் இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சுற்றிலையும் வந்து வியூ வந்து பார்த்துட்டு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து கவர்மெண்ட்டே அஃபீஷியலாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க எலக்ட்ரிக் வண்டி. அங்கே கீழே வந்து பார்க்கிங்கில் ஏறி உட்காந்தோன்னா கோயிலுக்கே கொண்டு வந்து விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நடந்து அப்படியே பார்க்கிங் ஏரியாவுக்கு போய்க்கலாம். சாமி தரிசனமெல்லாம் வந்து சிறப்பாக வந்து பா முடிஞ்சு கூட்டமும் இல்லை. அப்போ டக்குன்னு போய் சாமி கும்பிட்டு நம்ம வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா அடுத்து வந்து அங்கேருந்து கிளம்பி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா மதுரை மீனாட்சி தாயை வந்து பார்க்குறக்காக வந்து மதுரை மீனாட்சியை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி கோவில் கள்ளழகர் சாமி கும்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மணி கிட்டத்தட்ட ஒன்பதரை அந்த ரேஞ்சு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நிறுத்தி சாப்பிட்டு நம்ம வீட்டிலேருந்தே வந்து சாப்பாடு எல்லாம் வந்து கொண்டு போயிருந்தோம். குரூப்பாக போயிருந்தனால அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி பார்க்குறக்காக வந்தோம். மதுரை மீனாட்சி பார்க்கும்போது அங்கேயும் வந்து கூட்டம் கரெக்டாக பதினொன்னே கால் பதினோரு மணிக்கு வந்து நம்ம மதுரையை வந்து ரீச் ஆகிட்டோம். உள்ளே வந்து பதினொன்னே கால் அப்படின்ற டைமுக்கு வந்து உள்ளே போயாச்சு. போகும்போது பார்த்திங்கன்னா பதினொன்னே காலுக்கு வந்து மதுரை மீனாட்சிக்கு வந்து சிறப்பான அலங்கார பூஜை வந்து நடந்தது. கரெக்டாக அந்த பூஜையில் வந்து நம்ம கலந்துக்கிறதுக்கு வந்து உள்ளே போயாச்சு. போயிட்டு கார் பார்க்கிங்கெல்லாம் பண்ணிட்டு உள்ளே வந்து கரெக்டாக பதினொன்னே காலுக்கு உள்ளே ரீச் ஆகிட்டோம். போயிட்டு கூட்டம் வந்து ஏகப்பட்டதாக கூட்டமாக தான் இருந்தது. இனிமேல் வந்து கார்த்திகை மாதம் அப்படின்றனால இன்னும் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சுவாமி தரிசனம் வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இங்கேயும் பார்த்திங்க அப்படின்னா மதுரை மீனாட்சிக்கு வந்து கோயில் வேலைப்பாடுகள் நடந்துட்டு தான் இருக்குது. கூடிய விரைவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி தாயாரை வந்து சிறப்பான தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட வா வண்டி எங்கே புறப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எங்கேன்றதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அடுத்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு கோவில் தான் வந்து நம்ம போக போகிறோம். அது எங்கே அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக அப்டேட் ஆகிருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சியை முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த இது கிளம்பணும். மதுரை மீனாட்சி கோயிலோட தெற்கு கோபுரம் இது. நம்ம தெற்கு கோபுரம் வழியாக தான் வந்து உள்ளே போனோம். கூட்டம் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதிகமாக தான் இருந்ததுன்னு சொல்லலாம். இதை விட கூட்டம் அதிகமாக நான் பார்த்துருக்கேன். பட் இந்த கூட்டம் வந்து கம்மி தான். கரெக்டாக பதினொன்னே கால் அந்த பூஜை டைமில் வந்து நம்ம கலந்துக்கிட்டோம். ஒரு சிறப்பான தரிசனம் வந்து நமக்கு மதுரை மீனாட்சி தாயாரும் சிவனும் நடராஜர் எல்லாம் ஒரு ஒரு சிறப்பான பூஜையில் கலந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தோடு வந்து நம்ம வந்து மதுரையை விட்டு கிளம்பியாச்சு. அடுத்த ஒரு கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. அந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோவாக வரும். கண்டிப்பாக ஸ்டே டியூனாக இருந்து கண்டிப்பாக பாருங்கள். டாட்டா.